நிதினும் மீராவும் திருமணமாகி ஐந்து ஆண்டுகளை கடந்த தம்பதிகள். ஆரம்பத்தில் இருந்த அந்த நெருக்கம் மெல்ல மெல்ல குறைந்து இப்போது சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வாக்குவாதம் செய்யும் நிலைக்கு வந்திருந்தார்கள். ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மீரா மிகவும் சிரமப்பட்டு விதவிதமான உணவுகளை சமைத்திருந்தாள். ஆனால் அலுவலக வேலையில் இருந்த அழுத்தத்தால் நிதின் எரிச்சலோடுதான் சாப்பிட அமர்ந்தான். முதல்வாய் உணவைச் சாப்பிட்ட உடனே நிதின் முகத்தைச் சுளித்தான்.
என்ன மீரா இது? சாம்பார்ல உப்பே இல்ல, உருளைக்கிழங்கு கருகி போயிருக்கு. சமைக்கும்போது உன் கவனம் எங்க இருக்கு?
என்று கத்தினான். மீரா அமைதியாகச் சொன்னாள்.
மன்னித்து விடு நிதின், கவனிக்கவில்லை.
எல்லாவற்றிலும் உனக்கு அலட்சியம் கூடி போச்சு. என் கஷ்டம் உனக்கு தெரியாது.
என்று பேசிவிட்டு தட்டை தள்ளி வைத்துவிட்டு எழுந்து சென்றான். மாலையில் நிதின் தற்செயலாக சமையலறை பக்கம் சென்றபோது அங்கே ஒரு காகிதம் கிடப்பதைக் கண்டான். அது ஒரு மருத்துவ பரிசோதனை அறிக்கை. அதில் மீராவிற்கு தீவிரமான இரத்த சோகை இருப்பதும், அதனால் அவளுக்கு அடிக்கடி தலைச்சுற்றல் மற்றும் சோர்வு ஏற்படுவதும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதன் தேதியை பார்த்தபோது அது இரண்டு நாட்களுக்கு முன்பே வந்திருந்தது அவனுக்குத் தெரிந்தது. அதிர்ந்து போன நிதின் மீராவிடம் ஓடினான். அவள் சோஃபாவில் தளர்வாக அமர்ந்திருந்தாள்.
மீரா, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஏன் என்கிட்ட சொல்லல?
என்று பதற்றமாக கேட்டான். மீரா மெலிதாக புன்னகைத்துச் சொன்னாள்.
நீங்க ஏற்கனவே ஆஃபீஸ் வேலையில ரொம்ப டென்ஷனா இருந்தீங்க. நான் இத சொல்லி உங்களை இன்னும் கவலைப்பட வைக்க விரும்பல. இன்னைக்கு சமைக்கும்போது கூட ரெண்டு முறை தலை சுத்தி மயக்கம் வந்துருச்சு. அதான் உப்பு போட மறந்துட்டேன் போல.
நிதின் கண்களில் கண்ணீர் முட்டியது. உப்பு இல்லாத சாப்பாட்டை பெரிதுபடுத்தி பேசிய தன்னை நினைத்து வெட்கப்பட்டான். அவளது கைகளை பிடித்துக்கொண்டு,
சாரி மீரா, உன் அன்பையும் தியாகத்தையும் விட வெறும் உப்ப நான் பெருசா பார்த்தது தப்புதான்.
கணவன் மனைவி ஒற்றுமை என்பது ஒருவரை ஒருவர் குறை கண்டுபிடிப்பதில் இல்லை. ஒருவரின் மௌனத்திற்குப் பின்னால் இருக்கும் வலியையும் சிறு தவறுகளுக்குப் பின்னால் இருக்கும் சூழ்நிலையையும் புரிந்து கொள்வதில்தான் இருக்கிறது.